ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் மாலாஷான். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான ஆன்மீக தகவல்கள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸு, நான் தயாரிக்கிற ஹெர்பல் ப்ராடக்ட் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு பார்க்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன்ஸ் பாருங்கள். நீங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்குறீங்க வாங்கலைங்கிறதெல்லாம் அடுத்த பிரச்சனை. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு நிறைய வந்து லைஃப், உங்களுடைய லைஃப் நல்ல ஸ்மூத் மூமெண்ட் இருக்கிறதுக்கான எல்லா விதமான தகவலும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ரொம்ப வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஃப்ரீ டிப்ஸை வந்து அட்லீஸ்ட் வந்து ஃப்ரீ டிப்ஸையாவது உபயோகம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்களாம் கொஞ்சம் தெரிஞ்சதுனால உங்களுக்கு சொல்கிறோம். அதையே வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறோம். ஸோ ஃப்ரீ டிப்ஸையாவது உபயோகிச்சுக்கோங்க, அதை கொஞ்சம் பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபேஸ் வந்து சில பேருக்கு வந்து அங்கங்கே பேட்ச் பேட்சாக கருப்பாயிடும், டை போட்டதுனால ஆகும். சில பேருக்கு அந்த பிம்பிள்ஸ்னால இருக்கும், சில பேருக்கு வந்து டேன் ஆகிருக்கும், அதாவது வந்து யூவி ரேஸ் அலர்ஜி இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபேஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வந்து கருப்பாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் போயிடும். இது வந்து சின்ன பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது, வயசானவங்களுக்கும் இருக்குது. எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் நான் வந்து ஒரு ஃபேஸ் பேக்கும் குங்குமப்பூ க்ரீமு, சோப்பு, ஃபேஸ் வாஷ் இது வந்து நாங்கள் தயார் பண்ணோம். இதில் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா குங்குமப்பூ, அதிமதுரம், இது ஜாதிக்காய், அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து வேப்பலை, துளசி, இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் இருக்கும். சோப்பில் வந்து இந்த வெண்ணெய், இந்த கோ இது இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சகவ்ய ஐட்டம்ஸு, வெண்ணெய், நெய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு தான் சோப்பு தயார் பண்ணுறோம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணால் உங்களுக்கே தெரியும் நல்லா டிஃப்ரென்ஸ், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது, எவ்வளோ இதுன்னு. இதெல்லாம் குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏன் இதை சொல்கிறேன்னாக்க, வீட்டில் வந்து ஒருத்தொருத்தர் வந்து ஒரு ஒரு ஏஜ் குரூப் தான் இருப்பாங்க. நம்ம வந்து இதை யூஸ் பண்ணலாமா அதை யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி ஒருத்தொருத்தருக்கும் ஒரு மாதிரியாக வாங்குவோம். நீங்கள் ஒரே மாதிரியே எல்லாருக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறது வந்து குங்குமப்பூவில் நைட் க்ரீமு. இங்கே பாருங்கள், இது இது எப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபேஸில் இருக்கிற அந்த கருப்பு டாட்ஸு, மார்க்கு, அப்புறம் ஃபேஸில் வந்து ஒரு ஸ்மூத் ஃபினிஷை கொடுக்கறதுக்கு தான் இது. அதெல்லாம் எடுத்துரும். இது ஃபேஸில் வந்து ஒரு ஸ்மூத் ஃபினிஷ் கொடுக்கும். இது வந்து நைட் அப்ளிகேஷனுக்கு. நைட்டு வந்து இதுலேருந்து ஒரு டாட், இது பாருங்கள், இப்படி தான், இவ்வளோ தான் எடுக்கணும். எடுத்து இங்கே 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 வச்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடணும். நைட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு, அந்த வே வாஷ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு படுக்கும்போது போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேஸ் வந்து மார்னிங் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது வந்து ஸ்கின்னு வந்து எப்போவுமே ஃப்ரெஷ் லுக் இருக்கணும். ஃப்ரெஷ் லுக் இருந்தால் தான் அது ஒரு அழகு. நீங்கள் வந்து பவுடர் போட்டுக்கிறீங்க, அதுக்கு மேலே மேக்கப் போட்டுங்க, எதாக இருந்தாலுமே ஒரிஜினல் ஸ்கின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ஃப்ரெஷ் லுக் இருக்கணும். அந்த ஃப்ரெஷ் லுக்குக்காக தான் இந்த க்ரீமை. அதோடு இல்லாமல் ஃபேஸில் வந்து ஒரு மார்க்கு கூட இல்லாமல் அந்த கரும்புள்ளி, அப்புறம் இந்த டேன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்லோவாக போயிடும். உங்களுக்கு ஸ்மூத் ஃபினிஷாக ஃபேஸ் ஆகிடும், ஒரு ஷைனிங்கும் வரும். இங்கே சீக்ஸில் சைன் ஷைன் இருக்கும். நம்ம நினச்சிப்போம் சில பேர் சீக்ஸ் பார்த்துட்டு இது வந்து ஏதோ மேக்கப் போட்டிருக்காங்க, அதெல்லாம் கிடையாது. நார்மலாகவே சில பேருக்கு வந்து சீக்ஸ் எல்லாம் ஷைனிங்காக இருக்கும். இது வந்து நீங்கள் குங்குமப்பூ க்ரீமு, இது வந்து இந்த டப்பாவில் கொடுப்போம். இது வந்து தௌசண்ட் ருபீஸு. இது யார் வேணாலும் போடலாம், குழந்தைங்களுக்கு கூட போடலாம். நீங்கள் உங்களுக்கு வந்து வீட்டில் பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே ரிங்கிள்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, சுருக்கம் இல்லாமல் ரிங்கிள்ஸு எந்த இடத்துலையுமே இங்கெல்லாம் சுருக்கம் வரும் சில பேருக்கு, இந்த க்ரோ ஃபீட்டும்பாங்க, இங்கே சுருக்கம் வரும். இதெல்லாம் வராமல் உங்கள் ஃபேஸை வந்து ஒரு கிளியராக அழகாக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த குங்குமப்பூ க்ரீமு. இது நைட் க்ரீமு, ஓகேங்களா? இது வந்து சோப்பு. இது வந்து ஹெர்பல் சோப்பு. ஆக்சுவலாக இந்த ஹெர்பல் சோப்போட இது வந்து உங்களுக்கு என்னென்னாக்கா, ஒரு ஒரு அட்வான்டேஜ் வந்து ஹெர்பல் சோப்பு நீங்கள் வந்து எல்லா என்னோடய சோப்பில் வந்து ஒரு அஞ்சாறு வெரைட்டி இருக்குது, எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பேஸ் வந்து ஒன்று தான். ஆனால் உங்களுக்கு வந்து சில பேர் வந்து எனக்கு ரொம்ப பிம்பிள்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது மேடம் கேட்குறதுனால இந்த மாதிரி ஹெர்பல் சோப்பை வந்து யூஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து இது நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இது ஹெர்பல் சோப்பு. இந்த இந்த பாருங்கள், இதில் வந்து இந்த துளசி வேப்ப இலையெல்லாம் இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும் இதில். அதனால தான் நாங்கள் வந்து இதை க்ரீன் கலர் மார்க் பண்ணியிருக்கோம். இந்த வந்து இந்த சோப் வந்து ஃபேஸு காலம்பரை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டொமேட்டோ பீஸ் எடுத்து நல்லா தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு அது டொமேட்டோ என்ன பண்ணுனாக்கா உங்களுக்கு ஃபேஸில் இருக்கிற டர்ட்டெல்லாம் கிளியர் பண்ணிவிடும். அது டர்ட்டை கிளியர் பண்ண உடனே திருப்பி கூட நீங்கள் ஃபேஸை வந்து சோப்பாலேயே வாஷ் பண்ணலாம். வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா விட்டுருங்க, சாயந்தரம் வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க. ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டு நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி நான் இந்த ஃபேஸ் பேக்கு இதில் வந்து உங்களுக்கு ஃபேஸ் ஒயிட் ஆகிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் எல்லாமே இங்கே பாருங்கள். இது ஃபேஸ் பேக்கு. இது வந்து one twenty five grams thousand rupees. இந்த ஃபேஸ் பேக் இருக்குது பார்த்தீங்களா? இதை போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வாஷ் ஒன்று கொடுப்போம் சின்ன டப்பாவில். அது வந்து வெண்ணெய் தேன் இதில் தயார் பண்ணது. அந்த ஃபேஸ் வாஷை வந்து கொஞ்சமாக கையில் வச்சுட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த இதை எடுத்துக்கோங்க. இது ஒரு கால் ஸ்பூன் எடுத்தால் போதும். இதில் வந்து பால் இல்லைனாக்கா ஆரஞ்சு ஜூஸு, இதை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு பால் இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் அவ்வளோதான். அதை எடுத்து திருப்பி வாட்டர் போட்டு கையில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கழுத்தில் இங்கேருந்து ஃபேஸ் மொத்தம் அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் ஊறுங்க. இது வந்து எப்படின்னாக்கா கொர கொரன்னு தான் இருக்கும், மாவு மாதிரி இருக்காது. பார்க்குறதுக்கு மாவு மாதிரி இருக்குமே தவிர ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கொர கொரன்னு இருக்கும். இதோட எசன்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டண்ட்டு. இது என்ன பண்ணுனாக்கா உங்களோட ஸ்கின்னோட இன்னர் லேயர்ஸில் போய் நல்லா கிளியர் பண்ணி ரிங்கிள்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்மூத் ஃபினிஷ்க்கு கொண்டு வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு ஸ்டிக்கியாக இருக்கும் அது. ஃபேஸ்க்கு தண்ணி விட்டு நல்லா ஸ்க்ரப்பிங் மாதிரி வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், தொடச்சிட்டு நான் கொடுத்தேன் பார்த்தீங்களா குங்குமப்பூ க்ரீமு, இது வந்து தௌசண்ட் ருபீஸு. இதை போட்டு நீங்கள் வந்து டாட் மாதிரி வச்சு படுத்துட்டுருங்க. இது வந்து ஸ்கின் மெயின்டெனன்ஸுக்கு இது போதும். இதை தவிர நான் வந்து யாராவது வெளியில் போகிறவங்க, நிறைய வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க, டே க்ரீமும் இருக்கும், அதுவும் தௌசண்ட் ருபீஸ் தான். இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த ஸ்கின் மெயின்டெனன்ஸ் செட்டு வந்து உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வருது. இந்த க்ரீம் வந்து thousand rupees, pack thousand rupees, face wash five hundred rupees, soap வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணவங்க எல்லாருமே நல்ல பெனிஃபிட் இருக்குன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி வாங்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்கள் ஸ்கின்னில் வந்து ஒரு பிரச்சனை வராது. இதெல்லாம் வந்து இந்த செட்டு வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு மேலே வரும். நல்லா எக்கனாமிக்கலாக யூஸ் பண்ணலாம். எல்லாருமே யூஸ் பண்ண பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒருத்தரே யூஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸுக்கு வரும். எந்த வேறு எந்த விதமான காஸ்மெட்டிக்ஸும் நீங்கள் உபயோகிக்க வேண்டிய தேவையே இருக்காது. நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம். என்னுடைய number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.